அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வாலிஹி வஸ்ஹாபி அஜ்மஈன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபிக்ஹ் முயஸ்ஸரில் வந்து ஆதாபு கலாய் ஹாஜத்தி, சரிங்களா? அதாவது தேவையை நிறைவேற்றுவதின் ஒழுக்கங்கள். கலா ஹாஜத் அப்படின்னா மலம் ஜலம் கழிப்பதின் ஒழுக்கங்கள். அதையும் நம்மளுக்கு மார்க்கம் அழகிய முறையில் என்ன செய்து கற்றுத்தருது, சரிங்களா? கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னமா அன லக்கும், அன நான், லக்கும் உங்களுக்கு இருப்பதெல்லாம், இன்னமா அன லக்கும் உங்களுக்கு நான் இருப்பதெல்லாம். ஏன்னா இந்த இன்னமா வந்து இந்த ஒரு ஜும்லாவோட சேரும்போது சுருக்கும் அர்த்தத்தை. இன்னமல் முஃமினூன மோமின்கள் மட்டும்தான் இஹ்வத்துன் சகோதரர்கள் நல்லா சொல்கிறானா என்ன குரானில்? அந்த மாதிரி நான் உங்களுக்கு இருப்பதெல்லாம் பி மன்சிலத்தின் வாலிதி தந்தையுடைய அந்தஸ்தில். ரசுல்லா இந்த கலா ஹாஜத்தை பற்றி சொல்கிறனால மலம் ஜலம் மலம் ஜலம் கழிப்பதின் ஒழுக்கங்களை பற்றி சொல்லும்போது நான் உங்களுக்கு தந்தையுடைய அந்தஸ்தில் இருக்கேன் அப்படின்னு அழகிய முறையில் சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நம்ம யாருக்காவது அறிவுரை சொல்லும்போது என்ன சொல்லுவோம்? உங்கள் அக்கா மாதிரி நினச்சிக்கோ, நான் ரொம்ப பேசுகிறேன்னு நினைக்காத, உங்கள் அம்மாவாக நினச்சிக்கோ, உங்கள் அண்ணனாக நினச்சிக்கோன்னு சொல்லுவாங்களா என்ன? அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. தந்தையுடைய அந்தஸ்தை கொண்டு தான் இருக்கிறேன், நான் உங்களுக்கு இருப்பதெல்லாம் தந்தையுடைய அந்தஸ்தில் தான். வாலிமுக்கும் உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கிறேன். எப்படி? உங்களுக்கு நான் இருப்பதெல்லாம் தந்தையுடைய அந்தஸ்தில் தான் உங்களுக்கு நான் கற்றுத் தருகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்க்கத்தை பற்றி சொல்லணும். ஃப இதா ஃப இதா அத்தா அஹதுக்கும், ஃப இதா அத்தா வந்தால், அஹதுக்கும் உங்களில் ஒருவர் வந்தால், காயித மலம் கழிப்பதற்காக டாய்லெட்டுக்காக உங்களில் ஒருவர் வந்தால், ஃபலா எஸ் தக்பிலு முன் எனவே முன் ஃபன எனவேனா லா எஸ் தக்பிலு எனவே முன்னோக்க வேண்டாம் கிப்லத்தை. கிப்லா ஃபலா எஸ் தக்பிலின்னு கொடுத்துருக்கா, நீங்கள் எப்படி சொல்லணும்? ஃபலா எஸ் தக்பில் அவன் முன்னோக்க வேண்டாம், நகியுடைய அர்த்தத்தில் கிப்லத்தை, எனவே அவன் கிப்லாவை முன்னோக்க வேண்டாம். லா எஸ் ததுபிர்ஹா இன்னும் அவன் பின்னோக்கம் வேண்டாம். வலா எஸ் ததிப் சுத்தம் செய்யக்கூடாது, ஏன்னா சுத்தம் செய்ய வேண்டாம். பி எமீனிகி தனது வலது கையால் சுத்தம் செய்யக்கூடாது. கிப்லா முன்னோக்கும் கூடாது பின்னோக்கும் கூடாது, வலது கையால் சுத்தம் செய்யக்கூடாது. வக்கான இன்னும் இரு இருக்கிறது யஅமுரு அதாவது யஅமுரு ஏவக்கூடியதாக, பி சலாசத்தி மூன்றை கொண்டு அகஜாரின் மூன்று கற்களை கொண்டு ஏவக்கூடியதாக இருக்கிறது. அந்த காலத்தில் கல்லை வச்சு பாலைவனத்தில் சுத்தம் செஞ்சுருக்காங்களா என்ன, அதை சொல்கிறாங்கன்னா. வ இன்னும் என்கா தடுக்கிறார்கள் அணி ரவுசி. ரவுஸ்னா ரவுஸ்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சரிங்களா? ரவுஸ்னா என்னது?
முன்னாடியே சொல்லிட்டோம்னா ரவுசுக்குள்ள அர்த்தம். இங்கே பாருங்கள், முந்தைய பக்கத்துலேயே ரவுசுனா குதிரை, கழுதை, கோவேரி கழுதை போடுறது. சரிங்களா? பார் அப்படின்னா ஆடு மாடு போடுறது. ஹசானா ஆடு மாடுங்க பாருங்க, ஆடு ஒட்டகம் போடுறது, மான் போடுறது. ஹசானா மாடு எருமை மாடு போடுறது. சரிங்களா? ரவுஸ்னா இந்த விட்டைன்னு சொல்லுவாங்கன்னா ரவுஸ் ரவுசை தொட்டும் தடுக்கப்படுகிறான். இன்னும் ரிம்மத்தி மக்கிப்போன எலும்பு. ரிம்மத்துனா இந்த கீழே கொடுத்துருக்கு பாருங்க, மக்கிப்போன எலும்புனா ரவுசை தொட்டும் இன்னும் ரிம்மத்தை தொட்டும் தடுக்கப்படுகிறான். அல்லது அப்படிப்பட்டவன் யுரீது நாடுகிறானே கலா ஹாஜத், கலா ஹாஜத்தை நாடுகிறானே அப்படிப்பட்டவன். கலா ஆன் போடுங்கன்னா கலா ஹாஜத்தி, கலா ஹாஜத்தை நாடுகிறானே அப்படிப்பட்டவன். மினல் பவுலி அவில காயிதி, பவுல்னா சிறுநீர், காயிதுனா டாய்லெட், என்ன இல்லை மலம் ஜலம் அடி போடலாம். இல்லை சிறுநீர் அல்லது டாய்லெட்டு நின்றும் தேவையை நிறைவேற்றுவதற்கு நாடுகிறானே அப்படிப்பட்டவன். என்பகை அவசியமாகும், லகு அவனுக்கு அவசியமாகும். ஐ யுதா இவ்வாலிப தொடர்படியாக்குவது அலல் ஆதாபில் ஆத்தியத்தி பின்வரக்கூடிய ஒழுக்கங்களின் மீது தொடர்படியாக்குவது அவனுக்கு அவசியமாகும். ஐ எத்தபா அத தூரமாக வேண்டும். அன் அயுனின் நாசி ஜனங்களுடைய கண்களிலிருந்து அவன் தூரமாகணும். ஹத்தா வரை லா யராகு அவனை பார்க்காதவரை, அஹதுன் ஒருவரும் அவனை பார்க்காதவரை ஜனங்களுடைய கண்களை விட்டும் தூரமாக போகணும் அவன். வலாயிஸ்மு கேட்கக்கூடாது, சவுத்து சப்தத்தையும் கேட்கக்கூடாதவாறு ஒருவரும் அவனை பார்க்கக்கூடாதவரை இன்னும் சப்தத்தை கேட்காதவரை ஜனங்களுடைய கண்களை விட்டு தூரமாக இருக்கணும். வலா து சம்மு ராய் ஹத்துஹு, ஏன்னா ராய் ஹத்தகுனா அவன் அதனுடைய வாடை நுகராதவரை, ராய் ஹ த ஹு. சரிங்களா? எப்படி எப்படி சொல்கிறாங்க? ஒருத்தரும் அவனை பார்க்கக்கூடாது, இன்னும் சப்தத்தை எதை அதிலிருந்து வெளியாகுமே அந்த ஒன்றின் சத்தத்தை, மா யஹ்ருஜு மின்குனா அதிலிருந்து வெளியாகக்கூடிய அந்த ஒன்றின் சப்தத்தை கேட்காதவாறு இன்னும் அதனுடைய வாடை நுகராதவாறு ஜனங்களுடைய கண்களை விட்டு என்ன செய்யணும்? தூரமாக போயிடணும். அதை தான் மார்க்கம் வந்து நாகரிகம்னு சொல்லுதுன்னா, ஐ யகுத்தார இன்னும் தேர்ந்தெடுப்பான், லி கலா ஹாஜத்திகி கலா ஹாஜத்துக்காக தேர்ந்தெடுப்பான், மக்கானன் இடத்தை, லையினன் மிருதுவான இடத்தை, முன்ஹஃபீலன் பள்ளமான மிருதுவான இடத்தை கலா ஹாஜத்துக்காக தேர்ந்தெடுப்பான். லி அல்லா எத்த எற பரவாமல் இருப்பதற்காக, அலைஹி அவனின் மீது, பரவாமல் இல்லை பட்டு விடாமல் என்னன்னாலும் சொல்லிக்கலாம். என்னது? ரசாசல் பவுலி சிறுநீர் துளிகள் அவனின் மீது பரவாமல் இல்லை பட்டுவிடாமல் இருப்பதற்காக மல்ல பள்ளமான மிருதுவான இடத்தை கலாஹாஜத்துக்காக தேர்ந்தெடுப்பான். ஐ யக்கூல கூற வேண்டும், கபுல முன்னால், துஹூலிஹி அவன் நுழைவதற்கு முன்னால் கூற வேண்டும், ஃபி பைத்துல் ஹலாயி, பைத்துல் ஹலானா டாய்லெட், பாத்ரூம்னா கக்கூஸ், டாய்லெட்டில் அவன் நுழைவதற்கு முன்னால் கூற வேண்டும், அவுது பில்லாஹி மினல் ஹுபுசி வல ஹபாயிசி அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்யணும்? சொல்லிட்டு போகணும். புரியுதா? வல்லதி யுரீது கலாஹாஜத்திகி தன்னுடைய கலாஹாஜத்தை நிறைவேற்றத்துக்கு நாடுகிறானே அப்படிப்பட்ட ஃபி சஹராயி. இப்போ இது ஃபுல்லும் வந்து தனி இடம், இது பாலைவனத்தில் தன்னுடைய தேவையை நிறைவேற்றுவதற்கு நாடுகிறானே அப்படிப்பட்டவன். ஃபைன்னகு எனவே நிச்சயமாக அவன் யாத்தி கொண்டு வருவான், வித் அவுதி தாவூதை கொண்டு வருவான். தாவூதுனா என்னது? சைத்தானிடம் இருந்து பாதுகாப்பு தேடுதான் தாவூது. தாவூதை கொண்டு வருவான். இந்தமா நேரத்தில் யு சம்மிரு சியாபகு அவனுடைய ஆடையை உயர்த்தும் நேரத்தில் தாவூதை கொண்டு வருவான். என்ன தாவூதுனா இந்த இந்த சொன்னோம்ல அவுது பில்லாஹி மினல் ஹுபுசி வல ஹபாயிசி. கபுல ஹஸ்வி அவுரத்திஹி தன்னுடைய அவுரத்தை திறப்பதற்கு முன்னாடியே, கஸ்வினா திறப்பதற்கு, தன்னுடைய அவுரத்தை திறப்பதற்கு முன்னாடியே தன்னுடைய ஆடை உயர்த்தும் நேரத்தில் தாவூதை கொண்டு வருவான். கொண்டு வருவான்னா எழுதி பேப்பரில் கொண்டு வருதா சொல்கிறது. ஐ எதுகுல நுழைய வேண்டும், ஃபி பைத்துல் ஹலாயி பைத்துல் ஹலாவிலே நுழைய வேண்டும், பி ரிஜிலிஹி யுஸ்ரா இடது காலை கொண்டு பைத்துல் ஹலாவிலே நுழைய வேண்டும். வை யஹ்ருஜு மின்ஹு பி ரிஜிலிஹி யும்னா வலது காலை கொண்டு வெளியே வரணும். ஐ யஜ்லிஸ அமர வேண்டும், முஅத்தமிதன் ஊன்றுதல் பிடித்தவனாக, அலா ரிஜிலிஹி யுஸ்ரா இடது காலின் மீது ஊன்றுதல் பிடித்தவனாக அமர வேண்டும். வேட்டு காலை பிடிச்சிட்டு உட்காருவாங்கல்ல, அது இடது காலை. ஃப இன்ன தாலிக்க ஃப எனவே இன்ன தாலிக்க நிச்சயமாக அதுவாகிறது, ஆவன உதவியாக இருக்கும், ஃபி ஹுருஜுல் ஹாரிஜி வெளியாகக்கூடியது வெளியாகுவதில் அவனுக்கு உதவியாக இருக்குமா. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். சில பேர் தண்ணி குடிச்சா டாய்லெட் வரும், சில பேருக்கு முக்குனா டாய்லெட் வரும், சில பேருக்கு இப்படி எதையாவது பிடிச்சிக்கிட்டா தான் டாய்லெட் வரும், அப்படி தானே? அந்த மாதிரி. ஐ யோ கத்திய மூட வேண்டும், ராசக அவனுடைய தலையை மூட வேண்டும். வக்த கலாய் ஹாஜத்திகி கலா ஹாஜத்துடைய நேரத்தில் அவனுடைய தலையை மூட வேண்டும். வக்தல் இஸ்தின்ஜாயி இஸ்தின்ஜானா சுத்தம் செய்யக்கூடிய நேரத்துலையும், ஏன்னா சுத்தம் செய்யக்கூடிய நேரத்துலையும் கலா ஹாஜத்துடைய நேரத்திலையும் இன்னும் சுத்தம் செய்யக்கூடிய நேரத்துலையும் அவனுடைய தலையை மூடணுமா. அல்லா எபூல ஃபி ஜுஹுரி பொந்திலே, அல்லா யுபூல சிறுநீர் கழிக்கக்கூடாது, ஃபில் ஜுஹுரி பொந்திலே சிறுநீர் கழிக்கக்கூடாது. ஃப இன்னகு எனவே நிச்சயமாக அதுவாகிறது, யும்குனு இருக்கும் அதாவது சாத்தியமாகும், ஐயக்கூன இருப்பது, ஃபி ஜுஹுரி பொந்திலே இருப்பது சாத்தியமாகும், ஷெய் உன் ஏதாவது, மின் ஹசராத்தில் அர்லி பூமியுடைய பூச்சிகளிலிருந்து ஏதாவது பொந்திலே இருப்பது சாத்தியமாகும். ஃப யுஅதி ஃப யுஅத்தியகு எனவே அது அவனுக்கு என்ன செய்யும்? நோய்வினை தரும். அல்லா எபூல வலாயத்த கவ்வத அதாவது சிறுநீர் கழிக்க வேண்டாம், இன்னும் டாய்லெட் டாய்லெட் இருக்க வேண்டாம். ஃபி தொரீக்கி பாதையிலேயோ, வல் மக்கு வல் மக்குபரத்தி மக்பரத்தான்னு கொடுத்துருக்கு, பிரிண்டிங் மிஸ்டேக் ஃபீ வந்திருக்குலா ஜர்தானே செய்யும், ஏன்னா இந்த ரேக்கு தான் கொடுத்துருக்கு, அது தே கொடுத்த மாதிரி இருக்குது. வல் மக்குபரத்தி பாதையிலும் கபூர்லையும் மலம் ஜலம் கழிக்கக்கூடாது, புரியுதா? அல்லா எபூல வலாயத்த கவ்வத மலம் ஜலம் கழிக்க வேண்டாம், ஃபிலில்லி நிழல்ல அல்லது அப்படிப்பட்ட எஜிலிசு அமர்வார்களே, ஃபீஹின் நாசு ஜ ஃபீஹி எதிலே நாஸ் ஜனங்கள் மக்கள் ஜனங்கள் எதிலே அமர்வார்களோ அப்படிப்பட்ட நிழலில் மலம் ஜலம் கழிக்க வேண்டாம். அல்லா எபூல வலாயத்த கவ்வத மலம் ஜலம் கழிக்க வேண்டாம். ஃபி மக்கானில்லது இடத்திலே அல்லது அப்படிப்பட்ட எஜிதமிவு ஒன்று கூடுகிறார்களோ, ஃபீஹின் நாசு ஜனங்கள் ஜனங்கள் எதிலே ஒன்று கூடுவார்களோ அப்படிப்பட்ட இடத்தில் மலம் ஜலம் கழிக்கக்கூடாது. வ யுத்த ஹத்திசூன பேசுவார்களே, எதில் ஒன்று கூடுவார்களோ இன்னும் பேசுவார்களோ அப்படிப்பட்ட இடத்தில் மலம் ஜலம் கழிக்கக்கூடாது. அல்லா எபூல வலாயத்த கவ்வத மலம் ஜலம் கழிக்கக்கூடாது. தகுத்த சஜரத்தி முஸ்மிரத்தி முஸ்மிரத்னா பழம் தரும் மரத்திற்கு அடியில் மலம் ஜலம் கழிக்கக்கூடாது. யுக்ரஹு வெறுக்கப்படும், லி கலா ஹாஜத்தி கலா ஹாஜத்து வெறுக்கப்படும், ஐயத்த கல்லமை பேசுவது பிதூனி உதிரின் காரணம் இல்லாமல் கலா ஹாஜத்திலே பேசுவது என்பது வெறுக்கப்படும். வலாக்கின் என்றாலும் இதா ரா பார்த்தால் அல்மா கண் தெரியாதவன் பா கண் தெரியாதவரை பார்த்தால் பி மசா நடப்பதை கொண்டு நகுல் ஹுஃப்ரத்தி ஒரு குழிக்கு பக்கத்தில் கண் கண் தெரியாத ந கண் தெரியாதவர் நடப்பதை பார்த்தால் பி மசா கிடையாது யும்சானா குழிக்கு பக்கத்தில் நடக்க கண் தெரியாதவரை நடக்கக்கூடியதை பார்த்தால், அதாவது வந்து குழிக்கு பக்கத்தில் கண் தெரியாத ஒரு மனிதர் நடக்கக்கூடியதை பார்த்தால், சரிங்களா? வஹாஃப இன்னும் பயந்தால், உக்கூஹி உக்காகு அதில் விழுந்து விடுவார் என்று பயந்தாள். ஃபி ஹுஃப்ரத்தி குழியிலே விழுந்து விடுவார் என்று பயந்தாள். மஃபுல்னா உக்கு ஆகு அது விழுந்து விடுவார் என்று பயந்தாள். வஜப கட்டாயம், அலைஹி அவருக்கு கட்டாயம், ஐயத்த கல்லமை பேசுவதும், யுர்சிதாஹு யுர்சி தஹு அன் வந்ததுனால அதை ஃபாலோ பண்ணி வருதுன்னா யுர்சிதாஹு பேசுவதும் இன்னும் அவருக்கு வழிகாட்டுவதும் அவருக்கு கட்டாயம். கண்டிப்பாக அந்த நேரத்தில் பேசி தான் ஆகணும். யுக்ரஹு வெறுக்கப்படும், ஐ எக்ரால் குரான குரானை ஓதுவது வெறுக்கப்படும். அவ் அல்லது ஐ அத்திய பிதிக்ரி ஐ அகத்திய கொண்டு வருவது, பிதிக்ரி திக்ரை கொண்டு வருவது. ஏன்னா அஸ்னா கலாய் ஹாஜத்தி கலா ஹாஜத்துடைய நேரத்தில் திக்ரை சொல்லுவது, அதான் கொண்டு வருவதுன்னு சொல்லுவாங்க. கொண்டு வருதுன்னா பேப்பர் புக்கு இந்த மாதிரி கொண்டு வருததா இல்லை, சொல்கிறது. குரானை ஓதக்கூடாது, இன்னும் திக்ரு கூட சொல்லக்கூடாது. வாசனாயில் இஸ்தின்ஜாய் சுத்தம் செய்வதற்கிடையிலும், என்ன கலா ஹாஜத்துடைய நேரத்துலையும் சுத்தம் செய்யக்கூடிய நேரத்திலையும் குரான் ஓதுவது இன்னும் திக்ரு செய்வது என்பது வெறுக்கப்படும். யுக்ரகு வெறுக்கப்படும். தஹ்ரீமன் தஹ்ரீமன் IS தக்பில் அல் கிப்லத்தா வயஸ் தத்பிரஹா, அதாவது வந்து கிப்லாவை முன்னோக்குவதும் கிப்லாவை பின்னோக்குவதும் வெறுக்கப்படும். இந்த வார்த்தையை அழிச்சு விட்ருங்க. சவாவுன் கான ஃபி பைத்துல் ஹலாய், பைத்துல் ஹலாவாக இருந்தாலும் சரி, அவ் ஃபி சஹ்ராய் இன்னும் பாலைவனமாக இருந்தாலும் சரி, ஏன்னா கிப்லாவை முன்னோக்குவதும் பின்னோக்குவதும் வெறுக்கப்படும். யுக்ரகு வெறுக்கப்படும். தஹ்ரீமன் கடுமையாக வெறுக்கப்படும். ஐய போல அதாவது சிறுநீர் கழிப்பது, அவ்யத்த கவ்வத இன்னும் டாய்லெட் செல்வது வெறுக்கப்படும். ஃபில் மாயி கலீலி குறைவான தண்ணீரில், ராக்கிதி தேங்கி கிடக்கக்கூடிய குறைவான தண்ணீரிலே மலம் ஜலம் கழிப்பதுங்கிறது கடுமையாக வெறுக்கப்படும். யுக்ரகு வெறுக்கப்படும். தன்சிகன் லேசாக, இந்த இந்த தன்சிகன் அடிச்சுக்கோங்கன்னா லேசான்னு சொல்லக்கூடாது, வெறுக்கப்படும். ஐயபூல சிறுநீர் கழிப்பது, வைத்த கவ்வத இன்னும் டாய்லெட் செல்வது, பில் மாயில் ஜாரி ஓடக்கூடிய தண்ணீரிலே என்ன சிறுநீர் சிறுநீர் போவதும் இன்னும் டாய்லெட் செல்வதும் வெறுக்கப்படும். அவில் மாயில் கசீரில் ராக்கிதி தேங்கி கிடக்கக்கூடிய அதிகமான தண்ணீராக இருந்தாலும் சரி, ஏன்னா ஓடக்கூடிய தண்ணீராக இருந்தாலும் சரி, அல்லது தேங்கி கிடக்கக்கூடிய அதிகமான தண்ணீராக இருந்தாலும் சரி, மலம் ஜலம் கழிப்பதுங்கிற வெறுக்கப்படும். யுக்குரகு வெறுக்கப்படும். ஐயபூல சிறுநீர் கழிப்பது வெறுக்கப்படும். ஃபில் முகு முகுத்தசீலி குளிக்கக்கூடிய இடத்தில் சிறுநீர் கழிப்பது வெறுக்கப்படும். யுக்குரகு வெறுக்கப்படும். ஐயபூல சிறுநீர் கழிப்பது வெறுக்கப்படும். ஐ அவு எத்த கவ்வத இன்னும் டாய்லெட் செல்வது வெறுக்கப்படும். பி குர்பி பி குர்பின் பெயரின் கிணற்றுக்கு பக்கத்தில் என்ன மலம் ஜலம் கழிப்பதுங்கிற வெறுக்கப்படும். அவ் அல்லது நகரின் நதிக்கு ப நக் நதிக்கு பக்கத்தில், அவ் ஹவுலின் தொட்டியில் தொட்டிக்கிட்டேன்னா கிணத்துக்கிட்டேயோ நதிக்கிட்டேயோ தொட்டிக்கிட்டேயோ மலம் ஜலம் கழிப்பதுங்கிறது வெறுக்கப்படும். யுக்ரகு வெறுக்கப்படும். ஐ என் கசிப்ப திற திறப்பது அவுரத்தகு அவனுடைய அவுரத்தை திறப்பதுங்கிறது வெறுக்கப்படும். லிஸ் லில் இஸ்தின்ஜாயி சுத்தம் செய்வதற்காக. ஃபி மக்கானி கைரி சாத்திரி சாத்திர்னா மறைப்பது, கைரி சாத்தினா மறைக்காமல், மறை மறைப்பு இல்லாத இடத்திலே சுத்தம் செய்வது, சுத்தம் செய்வதற்காக அவனுடைய அவுரத்தை திறப்பதுங்கிறது வெறுக்கப்படும். என்ன எப்படி புரியுதா உங்களுக்கு? அதாவது மறைப்பு இல்லாத இடத்துல சுத்தம் செய்வதற்காக அவுரத்தை திறப்பதுங்கிறது வெறுக்கப்படுமா. யுக்ரகு வெறுக்கப்படும். ஐ எஸ்தன்ஜிய சுத்தம் செய்வது பி எமீனிகி தனது வலதுகையால் சுத்தம் செய்வதுங்கிறது வெறுக்கப்படும். பிதூனி உத்ரின் காரணம் இல்லாமல் தனது வலதுகையால் சுத்தம் செய்வது வெறுக்கப்படும். யுக்ரகு வெறுக்கப்படும். ஐ அபூல சிறுநீர் கழிப்பது வெறுக்கப்படும். காயிம நின்ற நிலையில பிதூனி உத்ரின் காரணம் இல்லாமல் நின்ற நிலையில சிறுநீர் கழிப்பது வெறுக்கப்படும். லி அன்ன ரசாசல் பவுலி ஏனெனில் நிச்சயமாக சிறுநீர் துளிகள் சிறுநீர் துளிகள்ங்கிறது வந்து என்ன செஞ்சிரும் பற்றும். சரிங்களா? அது உடல்நிலைக்கும் கேடு. கது திட்டமாக எத்த தாயர பட்டுவிடும். அலா பத்னிகி அவனுடைய உடம்பின் மீது பட்டுவிடும். அவ் அல்லது அலா சியாபிகி அவனுடைய ஆடையின் மீது பட்டுவிடும். சரிங்களா? கல் வர்றதுக்கு ஆண்களுக்கு ஒரு காரணமாக அமையும். அதனால் நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பது என்பது கூடாது. காரணம் இல்லாமல் நின்ற நிலையில் சிறுநீர் கழிப்பது வெறுக்கப்படும். ஏன்னா நிச்சயமாக சிறுநீர் துளிகள் திட்டமாக அவனுடைய உடல்லையோ அவனுடைய ஆடையிலே பட்டுவிடும். இதா ஃபரக முடித்து விட்டால் மின் கலா ஹாஜத்திகி கலா ஹாஜத்தினின்று முடித்து விட்டால் ஹரஜ வெளியேறுவான். பிரிஜிலிகி உம்னா வலது காலால் வெளியேறுவான். சும்மா கால பிறகு கூறுவான் அல்ஹம்துலில்லாஹில்லதி அதுஹப அந்நியல் அதா வாஃபானி. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒழுக்கங்களை என்ன நபி அவர்கள் எதை சொன்னார்களோ அதன்படி நடக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.